Hi friends, welcome to our channel Veetu Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு புதுமையான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். வாழைக்காயில் பஜ்ஜிலாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, சிப்ஸ் பண்ணியிருப்பீங்க, வறுவல் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு போண்டா ரெசிபி பண்ணியிருக்கோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வாழைக்காயெல்லாம் வெந்துருச்சான்றது செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துல மாத்தி மேல இருக்கிற தோல் எல்லாமே நீக்கிடலாம். இந்த மாதிரி எல்லா வாழைக்காயில இருக்கிற தோலையுமே நீக்கிட்டு நீங்க சூடு ஆறின பிறகு கையாலே மசிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் நீங்க மசிச்சு எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் கூட நீங்க மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்புத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பொடி பொடியா நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம கலரிட்டோம். இதை வந்து நம்ம ஒரு பால் ஷேப்ல உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குட்டி குட்டி பாலா கூட நீங்க ரெடி பண்ணிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு போண்டா பண்றோம்னா உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த வாழைக்காய் வச்சு நம்ம ஸ்டஃபிங் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து கலவை தேவைப்படும். அதனால பஜ்ஜி போண்டா மிக்ஸ் கூட கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் அண்ட் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இடையில இடையில கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கலந்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு போண்டா சுடுற அளவுக்கு நம்ம மாவு தயாராயிடுச்சு. ஒரு அகலமான பாத்திரத்துல எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த வாழைக்காய் உருண்டைகள்லாம் இந்த பஜ்ஜி மாவோட சேர்த்து நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்க திருப்பி போட்டுருங்க.
அவ்வளோதான், நம்மளோட வாழைக்காய் போண்டா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, அவங்க ரொம்ப விரும்பி கேட்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.